கால் பங்கு மக்கள் இளைஞர்கள் ப்ரீ டயபெட்டிஸ்னால பாதிச்சிருக்காங்க. நீங்கள் சர்க்கரை பேஷண்ட் ஃபாலோ பண்ணுற அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை ஃபாலோ பண்ணால் போதும். சரி சார், நான் பார்க்குறேன், இதனால எனக்கு என்ன சார் அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டால், அனைவருக்கும் அடியேனின் அன்பின் வணக்கங்கள். நான் டாக்டர் எஸ் பாண்டியன், சர்க்கரை நோய் மருத்துவர், செண்பகம் சர்க்கரை நோய் கிளினிக்கிலிருந்து பேசுகிறேன். நீங்கள் சர்க்கரையினுடைய வகைகளை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. Type 1 Diabetes, முதலாம் வகை சர்க்கரை. Type 2 Diabetes, இரண்டாம் வகை சர்க்கரை. GDM என்று சொல்லக்கூடிய ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ், அப்புறம் லாடா மோடின்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக PreDiabetes. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ப்ரீ டயபெட்டிஸ்னால் தமிழில் என்ன சொல்கிறாங்கன்னா முன் சர்க்கரை நோய், அதாவது சர்க்கரை நோய்க்கான முதல் ஸ்டேஜ். நம்ம ப்ரீ டயபெட்டிஸ்க்கு வந்துட்டோம்னா அதை நம்ம அப்பயே சரியாக கண்டுபிடிச்சி கட்டுப்படுத்தலைன்னா நம்ம ஃப்ராங்க் டைப் 2 டயபெட்டிஸுக்கு மாறிடுவோம். அதனால் Prediabetes ரொம்ப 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 முக்கியம். அப்போ ப்ரீ டயபெட்டிஸ்னால் என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இப்போது நம்ம சர்க்கரையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு க்ரைட்டீரியா வச்சுருக்கோம் இல்லையா, டயக்னாஸ்டிக் க்ரைட்டீரியா. நம்ம சர்க்கரைக்கு என்னன்னு சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஃபாஸ்டிங் சுகர் பார்ப்போம், அப்படி தானே? ஃபாஸ்டிங் சுகர்னால் என்ன? 8லிருந்து 12 மணி நேரம் ஒன்றும் சாப்பிடாமல் இருக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். குறைந்தது 8 மணி நேரம், அதிகபட்சம் 12 மணி நேரம் ஒன்றுமே சாப்பிடாமல் இருக்கிறப்ப நம்ம காலையில் வெறும் வயித்துல எடுக்கிறது, அது ஃபாஸ்டிங் சுகர். அடுத்தது என்ன பண்ணுவோம், சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் கழித்து போஸ்ட் பிராண்டியல் பிளட் சுகர் எடுப்போம். மூணாவதாக நம்ம என்ன பண்ணுவோம், அந்த HbA1cன்னு சொல்லக்கூடிய கிளைக்கலேட்டட் ஹீமோகுளோபின் பார்ப்போம். இது மூணை வச்சு தான் நம்ம ஒருத்தருக்கு சுகர் இருக்கா இல்லையான்னு கிளாஸிஃபை பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃபாஸ்டிங் சுகர் 100க்கு கீழே இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு சுகர் இல்லை, 126க்கு மேலே போனால் சுகர். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு 2 ஹவர்ஸ் போஸ்ட் பிராண்டியல் 140க்கு கீழே இருந்தால் சுகர் இல்லை, 200 மில்லிகிராமுக்கு மேலே போனால் சுகர். இது உங்களுக்கு தெரியும். இப்போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கணுமே, வந்திருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன சந்தேகம் வந்திருக்கணும்? 100க்கு கீழே இருந்தால் சுகர் இல்லை, 126க்கு மேலே போனால் சுகர். ரெண்டுக்கும் நடுவில் இருந்தால் என்ன சார்? 110 115ன்னு வந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லணும். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு 2 மணி நேரம் கழித்து பார்த்தது 140க்கு கீழே இருந்தால் சர்க்கரை இல்லை, 200க்கு மேலே போனால் சர்க்கரை. அப்போ 150, 160, 170ன்னா இந்த சந்தேகம் வந்துச்சா? இந்த கேட்டகிரியை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். அதாவது முன் நீரழிவு நோய். வெறும் வகுத்தில் 100க்கு மேலே, ஆனால் 126க்கு கீழே. சாப்பிட்டுட்டு 2 ஹவர்ஸு 140க்கு மேலே, ஆனால் 200க்கு கீழே. அதே HbA1c 5.7க்கு கீழே இருந்தால் சர்க்கரை இல்லை, 6.4க்கு மேலே போனால் சர்க்கரை. இது ரெண்டுக்கும் நடுவில் இருந்தால் PreDiabetes. சரி சார், இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறீங்களே, இதை கண்டுபிடிக்கிறதுனால என்ன சார் லாபம் அதானே கேட்குறீங்க. சர்க்கரைன்னு வந்துருச்சுன்னு வச்சுங்க, வெறும் 126க்கு மேலேயோ சாப்பிட்ட பின்னாடி 200க்கு மேலேயோ போயிட்டா நீங்கள் Type 2 Diabetes வாழ்நாள் ஃபுல்லாக சர்க்கரைக்கு மாத்திரை சாப்பிடணும். ஆனால் நான் உங்களை இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் கண்டுபிடிச்சேன்னு வைங்க, உங்களுக்கு என்ன தேவையில்லை, சர்க்கரைக்கான மாத்திரை தேவையில்லை. ஆனால் நீங்கள் சர்க்கரை பேஷண்ட் ஃபாலோ பண்ணுற அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை ஃபாலோ பண்ணால் போதும், நான் மாத்திரை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இந்தியாவில் IDF பிரகாரம் 77 மில்லியன் மக்கள் ப்ரீ டயபெட்டிஸில் பாதிச்சுட்டு இருக்காங்களாம். அதாவது அதனுடைய ப்ரெவலன்ஸ் எவ்வளவுன்னு சொன்னால் அது இளைஞர்கள்கிட்ட 24.9%, அதாவது கால் பங்கு மக்கள் இளைஞர்கள் ப்ரீ டயபெட்டிஸ்னால பாதிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னு கேட்டால், ஒன்று உடல் உழைப்பு இல்லை, வெளியே போய் விளையாடுறதில்லை, செல்ஃபோனு டிவி இதையே மாற்றிட்டு உள்ளுக்குள்ளேயே இருக்கிறதுனால உடல் உழைப்பு இல்லை. சரி, உடல் உழைப்பு இல்லையே, டயட்டு பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாம் பீஸா பர்கர்னு ஹை கேலரி டயட், கேலரி கூட ஆனால் வேலை கம்மி. மூணாவது ஸ்மோக்கிங், ஆல்கஹால், கெட்ட பழக்கம். நாலாவது ஸ்ட்ரெஸ்ஸு, லைஃபே ஸ்ட்ரெஸ்ஸு. அதுவும் இந்த ஐடியில் இருக்கவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, அதுக்குள்ளே இன்னும் பரபரப்பாக எப்பயும். அதனால 25% ப்ரெவலன்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் இவங்க அத்தனை பேருமே யார், 35 வயசுக்கு மேலே இருக்கிற அனைவரும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது சுகர் பார்க்கணும். இருந்து நான் சுகர் இல்லையா இருக்கா இல்லை இந்த ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் வரணும். உடல் பருமன் பிஎம்ஐன்னு சொல்லுவோம் இல்லையா, பாடி மாஸ் இண்டெக்ஸ், அது 23க்கு மேலே இருந்தால் நீங்கள் டெஸ்ட் பண்ணணும். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, உங்கள் அப்பா அம்மா தாத்தா யாருக்காச்சும் இருந்தால் நீங்கள் பண்ணணும். ப்ரெஷர், ரத்த கொதிப்பு இருந்தால் பார்க்கணும். கொழுப்பு, கெட்ட கொழுப்பு கூட இருந்தால் பார்க்கணும். இவங்கெல்லாம் மற்றவங்களை விட கண்டிப்பாக பார்த்துக்கணும். சரி சார், நான் பார்க்குறேன், இதனால் எனக்கு என்ன சார் அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டால், சுகர் வந்ததுக்கு அப்புறம்தான் காம்ப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகலையா. ப்ரீ டயபெட்டிஸ்ன்னு சொன்ன இந்த ஸ்டேஜிலேயே சுகர்னுடைய அந்த மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் சொல்கிற ஹார்ட் பாதிக்கிறது, மைக்ரோவாஸ்குலர்னு சொல்கிற அந்த கிட்னி பாதிப்புகள் எல்லாம் என்னுடைய ப்ரீ டயபெட்டிஸ்லேயே பாதிக்க ஆரம்பிச்சிருதான். ஆக நான் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டா இந்த பாதிப்புகள்லாம் வராமல் தடுக்கலாம். ஆக ப்ரீ டயபெட்டிஸை முன்னாடியே நீங்கள் கணித்தீங்கன்னா மாத்திரை தேவையில்லை, இந்த காம்ப்ளிகேஷன்லேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கலாம். வெறும் life style modification, diet, exercise, stress, மனசை மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கணும். இது மூணை மட்டும் பண்ணுனா நீங்கள் டைப் 2 டயபெட்டிஸே ஆகாமல் பார்த்துக்கலாம். திரும்ப திரும்ப நான் சொல்கிறது தான் என்ன, அது ஒரே பழமொழி, வருமுன் காப்போம். Prevention is better than cure. ஆக வருமுன் உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள், வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.